பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இப்பொழுது நபிமார்களின் தௌபாவை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். முதலாவது பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அதை எல்லோரும் மனதில் பதிய வைத்துக்கொண்டு ஒவ்வொரு தொழுகையின் போது நீங்கள் அதை துவாவாக அல்லாஹ்விடம் இறைஞ்சி கேட்பீர்கள் என்று நம்புகிறேன். அது போலவே மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவாவை அல்லாஹ்விடம் கேட்டார்கள். நபிமார்களின் துவா அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்டது. அத்தகைய துவாக்களை நாமும் அல்லாஹ்விடம் கேட்கும் பொழுது நாம் தெரிந்தோ தெரியாமலோ அல்லது அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களால் மன்னிப்பதோடு நமது துவாவை அங்கீகரித்து நமக்கு பாவ மன்னிப்பை அல்லாஹ் நிச்சயம் வழங்குவான் என்ற நம்பிக்கையோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த துவாவை நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். ஐந்து வேளை தொழுகையிலும் ஒவ்வொன்றாக நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்கள் துவாவாக அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஏதாவது முன்பு போல் நான் ஏதாவது போர்டில் எழுதி விவரமாக அதன் பொருளும் எழுத வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் எனக்கு விவரம் தெரிவித்தால் போதும். நான் இன்ஷா அல்லாஹ் அவ்வாறே உங்களுக்கு போர்டிலும் எழுதி அதை நான் பகிர்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். இன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துவா, சுபஹானக குந்து இலைக்க வ அன்னா அவ்வலுல் முஃமினீன் என்று அவர்கள் அல்லாஹ்விடம் துவா கேட்டார்கள். யா அல்லாஹ், நீ மிக பரிசுத்தமானவன், நான் உன்னிடம் மன்னிப்பு கோருகிறேன், மேலும் உன்னை விசுவாச போரில் நான் முதன்மையானவன் என்பதாக இதன் பொருள்படுகிறது. இத்தகைய தௌபாவை, இத்தகைய துவாவை நாம் ஒவ்வொரு நாளும் அவசியம் கேட்க வேண்டும். இன்னும் அடுத்தடுத்து எந்தெந்த நபிமார்கள் கூறினார்கள், நமது அண்ணலர் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவா கேட்டார்கள், எப்பொழுதும் அவர் கூறிக்கொண்டிருக்கும் துவா என்ன என்பதை பின்வரும் காலங்களில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த தௌபாக்களை மனதில் பதிய வைத்துக் கொள்வதோடு நீங்கள் தொழுகின் போது கேட்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.